தமிழ்நாடே தண்ணீரில் மிதக்கக்கூடிய அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடையுங்க. தினந்தோறும் உங்களுக்கு காலை நேரங்களில் நம்ம வானிலை அறிக்கை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ம மழையினுடைய தீவிரங்கள் பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்கு. ஏற்கனவே கடந்த சில நாட்களாக நம்ம அறிவிப்புகள் கொடுத்தது போலவே நிறைய இடங்கள்ல மிக கனமழையும் கனமழையும் புரட்டி போட்டிருக்கு. இரண்டு புயல்கள் உருவாகுது. அரபிக்கடல்ல ஒரு புயல் உருவாகுது, அதே மாதிரி வங்கக்கடலிலும் ஒரு புயல் உருவாகுது. இரண்டு புயலை பத்தி நம்ம இன்னும் தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஏன்னா வந்து அரபிக்கடல்ல ஒன்று மற்றும் வங்கக்கடலில் ஒன்று, இரண்டுமே ஒரே நேரத்துல இந்த புயல் சின்னங்கள் உருவாகி மிரட்ட போகிறது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களிலும் மிக கனமழை முதல் அதி கனமழையும் அதீத கனமழையும் வந்து அங்க பதிவாகும். நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டருக்கு மேல அங்க ஒரு பக்கம் மழை வாய்ப்புகள். இன்னொரு புறம் வங்கக்கடலிலும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி அது மேலும் வலுப்பெற்று வடக்கு திசை நோக்கி நகர்ந்து புயலாக மாறுவதற்கான வாய்ப்புமே இருக்கு. ரெண்டுமே வடக்கு திசை தான். அந்தமான்ல உருவாகிற புயலும் வடக்கு திசை தான், அதே மாதிரி வங்கக்கடல்ல உருவாகிறதும் வடக்கு திசை நோக்கி தான் நகரப்போகுது. இப்படிப்பட்ட நிறைய தகவலோடு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் யாரெல்லாம் இன்னும் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. டேட் அனௌன்ஸ்மெண்ட் இப்போ நம்ம கொடுக்குறோம். எந்தெந்த மாவட்டத்தில் இன்னும் எத்தனை நாட்கள் மழை தொடர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம முன்கூட்டியே சொல்லிடுறோம். பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் சுட்டெரித்த நிலையில் தற்பொழுது தமிழ்நாடே ஊட்டியாக மாறி இருக்கு. எங்க பார்த்தாலும் ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கு. உதாரணமா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கடந்த சில நாட்களாக வெப்பத்தினுடைய தாக்கம் தாங்க முடியாம நிறைய பேர் தொடர்ந்து நம்மளை தொடர்பு கொண்டிருந்தீங்க. எப்பதாங்க மழை வரும், இப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருந்தா இதற்கு ஒரு முடிவே இருக்காதான்லாம் கேட்டிருந்தீங்க. பொறுமையா இருங்கன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா இந்த வாரத்துல மழை பொழிவு ரொம்ப கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிற அறிவிப்புகள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே போலவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட கேடிசிசி பகுதிகளில் மிகவும் கடுமையான மழை பொழிவுகள் எல்லாம் பதிவாக ஆரம்பிச்சது. சில இடத்துல இரவு நேரங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கியது. திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள் இரவு நள்ளிரவில் பலத்த மழை வெளுத்து வாங்கியது. இது போன்ற மழை பொழிவு தான் நம்ம இனி வரும் நாட்களையும் பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய மே இறுதி வரைக்கும் தமிழ்நாட்டுல தொடர்ந்து மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில மாவட்டத்துல தொடர்ந்து பெய்யக்கூடிய மழையினால தாழ்வான பகுதிகள் தண்ணீரில் மிதப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால கோடை வெயில் ஒரு பக்கம் ரொம்ப மோசமாக இருந்தாலும் மழையும் இன்னொரு பக்கம் ரொம்ப மோசமாக இருக்கிறது. குறிப்பாக நம்ம உள் மாவட்டங்கள் பத்திலாம் நம்ம இன்றைக்கு நிறைய பார்க்கலாம். உள் மாவட்டத்துல தான் ரொம்ப அதிகப்படியான மழையெல்லாம் பதிவாகிட்டு இருக்கு. பதினோரு சென்டிமீட்டர், பன்னெண்டு சென்டிமீட்டர்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளில் மழை பதிவாகுது. ஒரு நாள் திருவண்ணாமலையில, இன்னொரு நாள் தருமபுரியில, இன்னொரு நாள் வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய புதிய மாவட்டங்கள்ல அந்த மழையினுடைய அளவு பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமா பதிவாகிட்டு தான் இருக்கு.
பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக நிறைய பகுதிகளில் மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மே இறுதி வரைக்குமே மழை பொறுத்து பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கும். அது ஏன் அப்படின்னா தென்மேற்கு பருவமழை வந்து நமக்கு மே இருபத்தி ஐந்து பிறகு நமக்கு தொடங்க இருக்கிறதுனால நமக்கு வந்து கடைசி வரைக்கும் இந்த மாதம் முடிகிற வரைக்கும், அதே மாதிரி ஜூன் முதல் வாரத்திலுமே கூட மழை இருக்கதான் செய்யும். மழை வந்து ஓய்வு கொடுக்காது. நிறைய பேர் வந்து இருபத்தி மூன்றாம் தேதியே வந்து மழையெல்லாம் முடிஞ்சிருமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படிலாம் கிடையாது. அடுத்து வரக்கூடிய இந்த மே கடைசி வரைக்குமே நமக்கு மழை தொடர்ந்து இருக்கு. தென்மேற்கு பருவமழை ரொம்ப தீவிரமா இருக்குங்க, அதுதான் காரணம். இதுல எந்தெந்த மாவட்டங்கள் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம சொல்லிடுறோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கண்டிப்பா எச்சரிக்கை தேவை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள் இந்த பகுதிகளுக்கெல்லாம் இப்பவே நம்ம ஆரஞ்சு நிற எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்கிறோம். குறிப்பாக எதனால அப்படின்னா இப்போதைக்கு இந்த மாதத்துல அதி கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா ஜூன் ஜூலைல அதி கனமழை, ரெட் அலர்ட்டு இது போன்ற பல சம்பவங்கள் இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் நடக்க போகுது. நீலகிரி பொறுத்த வரைக்கும் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல கன முதல் மிக கனமழையானது பதிவாகும். குறிப்பாக உதகமண்டலம், கோத்தகிரி மற்றும் குன்னூர், அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை இனி அடுத்து வரும் நாட்களிலும் தீவிரமாகவே பதிவாகும். கோயம்புத்தூர்ல வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல கன முதல் மிக கனமழை அதிகரிக்கும். மற்ற இடத்துல மிதமானதிலிருந்து கனமழையாக பதிவாகும். தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் ஒரு சில மணி நேரங்கள் மழை பெய்தாலும் நல்ல ஒரு தீவிர மழையாக பதிவாக வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் கனமழை சற்று அதிகரிக்கக்கூடும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் நேற்று மாலை முதலாகவே பரவலாக விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் இருந்து கொண்டே இருக்கு. குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதாவது பகுதியான மழை பொழிவாகவே இருக்கும். நிறைய இடத்துல கனமழை மற்றும் மிக கனமழை வந்து மிக கனமழை வாய்ப்பு இருக்காது. ஆனால் அந்த மிதமான மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால்னு சொல்லக்கூடிய அந்த மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் கேடிசிசியில், அதுக்கப்புறம் விழுப்புரம் கா விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகள், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் மிதமானதிலிருந்து கனமழையாக இருக்கும். மழை உறுதியாகி இருக்கு. ஏன்னா நம்ம எந்த ஊர் பேரையும் குறிப்பிட விரும்பல. மாவட்டம் முழுவதுமாக நமக்கு மழை வந்துகிட்டு இருக்கு. அதே சமயங்களில் டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக இடைவெளி விட்டு கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. இரவு நேரங்கள் நள்ளிரவிலுமே கூட நமக்கு மழை வரலாம். எல்லாருமே நான்கு மணிக்கு தான் மழை வரணும் அல்லது பகல் நேரங்களில் தான் மழை வரணும் அப்படிங்கிறது இல்லை. சில மாவட்டத்துல இரவு நள்ளிரவு நேரங்கள், நள்ளிரவு ஒரு மணி அது போல நமக்கு மழை பொழிவுகள் நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது வரைக்கும் சரிவர மழை பெய்யாத இடங்களுக்குமே கூட அடுத்து வரும் நாட்கள்ல மழை இருக்கும். ஒருவேளை இன்னும் எங்களுக்கு இந்த மே மாதத்துல மழையே வரலங்க அப்படின்னு யாராவது உங்க மாவட்டங்கள் சொல்றீங்கன்னா கண்டிப்பா அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கும். தொடர்ந்து வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட இந்த வட தமிழக உள் மாவட்டங்களில் அதிக அளவு நமக்கு மழை தீவிரமா இருக்கும். ஏற்கனவே கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிகவும் ஒரு மோசமான மழை பொழிவுகள் நாளுக்கு நாள் தீவிரமாகி வருகிறது. பெங்களூர் போன்ற இடங்கள்லாம் எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடாக இருக்கிறது. எங் எல்லா இடத்துலையுமே தாழ்வான பகுதிகளில் அதிக அளவுல தண்ணீர் பொறுத்த வரைக்கும் தேங்கி நிற்கு. அதாவது இந்த பெங்களூர் போன்ற பகுதிகளில். அதே சமயங்கள்ல நமக்கு வந்து தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்களிலும் கனமழை ரொம்ப கடுமையாக இருக்கும். அடுத்து வரும் நாட்கள்ல கர்நாடகாவில் மழை தீவிரம் இருக்குங்கிறதுனால வட தமிழக உள் மாவட்டத்திலும் மழை விட்டு வைக்காம இங்கேயும் வந்து அதிகமான மழை பொழிவை பதிவாக கூடும். அது அடுத்ததாக இரவு மற்றும் நள்ளிரவிலும் உங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். தென் மாவட்டங்கள் ஒரு சில இடத்துல மட்டும் மழை எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில இடத்துல பார்த்தா கனமழை வந்திருக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை, சில இடத்துல மழையே பெய்யாம இருக்கும். ஒதுக்கி தான் நமக்கு மழை வந்து இப்போ தென் மாவட்டத்துல பெய்ய போகுது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் ஆங்காங்கே அவ்வப்போது எதிர்பார்க்கலாம். புயல் சின்னங்கள் அரபிக்கடலில் உருவாகக்கூடியது கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கிலோமீட்டர் முதல் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் சுழட்டி அடிக்க போகுது. இதுல பெரும்பாலும் மகாராஷ்டிரா அல்லது குஜராத்ல கரை கடக்கலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இனி வரும் நாட்கள் அது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத இன்னும் துல்லியமாக உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். இரண்டு புயல்கள் உருவாகிறதுனால தொடர்ந்து நமக்கு வந்து நிறைய மாநிலங்கள்ல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து இதே நிலை அடுத்து வரக்கூடிய ஜூன் முதல் வாரம் வரைக்கும் தொடரும் நண்பர்களே. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.